செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காயரம்பேடு ஊராட்சியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் அங்கன்வாடி பணியாளராக பணியாற்றி வருபவர் அஸ்னாத் பீவி. குழந்தைகளுக்கு ஆடல் பாடல் கதைகள் மூலம் சிறப்பான முறையில் முன்பருவ கல்வியை கற்றுக் கொடுப்பதை தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பங்கேற்கும் வாய்ப்பினை பெற்றார். குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் முன்பருவ கல்வியை போதித்தமைக்கு மத்திய அரசின் மத்திய பெண்கள் நல குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் அத்துறை அமைச்சர் அன்னபூரணா தேவி அவர்களால் முன்பருவ கல்வியில் சிறந்த ஆசிரியருக்கான விருது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பில் முன்பருவ கல்விக்கான சிறந்த ஆசிரியை விருதை பெற்ற அஸ்னாத் பீவி அவர்களை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் நேரில் அழைத்து பாராட்டினார். இந்த நிகழ்வின் போது ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட மாவட்ட அலுவலர் சர்க்குணா, குழந்தைகள் வளர்ச்சி திட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் பூர்ணிமா, அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
ஒரு பொண்ணு இருந்தா. பொண்ணோட பேர் என்ன? அமுதா. எல்லாரும் சொல்லுவீங்களா? பாலசுப்ரமணியன், பாலசுப்ரமணியன் காது கேட்கலையா? பொண்ணோட பேர் என்ன? அமுதா. அமுதா என்ன செய்ய ஆசைப்பட்டா? அவங்க வீட்டுக்கு முன்னாடி விதை போடணும்னு ஆசைப்பட்டா. சரியா? விதை போட்டாங்களா? எந்த இடத்துல போட்டாங்க? செவுத்துக்கு எங்க போட்டாங்க விதை? முன்னாடி போட்டாங்க. போடும்போது என்ன செடி சீக்கிரமா வந்துச்சு? என்ன செடி சீக்கிரமா வந்துச்சு? கத்திரிக்காய் செடி சீக்கிரமா வந்துச்சு. பூசணிக்காய் செடி என்ன பண்ணுச்சு? வளரவே இல்லை. பூசணிக்காய் செடி என்ன பண்ணுச்சு? பூசணிக்காய் செடி பார்த்து கத்திரிக்காய் செடி என்ன பண்ணுச்சு? என்ன பண்ணுச்சு? சத்தமா சொல்லுங்க. கிண்டல் பண்ணுச்சு. நான் நல்லா வளர்ந்துட்டே இருக்கேன், நீ வளரவே இல்லையேன்னு சொல்லி என்ன பண்ணுச்சு? கிண்டல் பண்ணுச்சு. அதுக்கு கத் பூசணிக்காய் செடி சங்கடப்பட்டுச்சா? சங்கடப்பட்டுச்சா படலையா? படவே இல்லை. அது சங்கடப்பட்டுச்சா? படவே இல்லை. சரியா? மீதி கதை நாளைக்கு சொல்லலாம். பால் வச்சு விளையாடுவோமா தினமும்? இன்னைக்கு பால் வச்சு நம்ம விளையாட போகல. சரியா? இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு விளையாட்டு விளையாடலாமா? சரியா? புதுசா விளையாடலாம் வரணும். அப்படியே மாத்தி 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 நாலு பேரும் ரவுண்ட் பண்ணணும். சரியா? இவங்க காலி ஆகும்போது நீ டக்குன்னு வந்து நிக்கணும். சரியா? அதுரா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு இருங்க, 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 இருங்க.
அப்படி திரும்பி.